அக்ஷய திருதியை முன்னிட்டு சாய்ஸ் வேர்ல்ட் ஜுவல்லரி சார்பாக அன்னதானம் நடைபெற்றது. கோவை உட்கார வீதி ராஜவீதி கார்னர் பகுதியில் அமைந்துள்ள சாய்ஸ் வேர்ல்ட் ஜுவல்லரி கடந்த மூன்று தலைமுறையாக தங்க நகை தயாரிப்பில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளனர். இவர்களது சாய்ஸ் வேர்ல்ட் ஜுவல்லரி கடையில் அக்ஷய திருதியை முன்னிட்டு இன்றைய தங்கம் வாங்கும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சிறப்பு சலுகைகள் செய்து கொடுத்தனர். மேலும் விஸ்வகர்மா பாரம்பரிய தொழிலாளர்களை கொண்டு சொந்த தயாரிப்பில் வாடிக்கையாளர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப நகைகளை ஐதீக முறைப்படி செய்து கொடுத்து வருகின்றனர். மற்றும் சாய்ஸ் வேர்ல்ட் ஜுவல்லரியில் ஒட்டியானம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இதனை வெளிமாநிலங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட டிசைன்களில் கொண்டு வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு செய்து கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக மோதிரம், செயின், கம்மல், நெக்லஸ், வளையல் என பல்வேறு டிசைன்களை செய்து கொடுத்து வருகின்றனர். அதேபோல் வெள்ளி ஒட்டியானமும் இங்கு செய்து தருகின்றனர். இங்கு மொத்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட டிசைன்கள் உள்ளன. அதே சமயம் பதினோரு மாதம் தங்க நகை சேமிப்பு திட்டம் உள்ளது. இதில் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் முதல் சிறு சேமிப்பு திட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என்றனர். அதுவே iOS and Android mobile app மூலம் சாய்ஸ் ஜுவல்லரியின் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அதுவும் உங்களுக்கு பிஐஎஸ் ஹால்மார்க் உடன் நகைகளை தரத்துடன் செய்து வருகின்றனர். இதில் நிர்வாக இயக்குனர் கந்தசாமி சண்முகவேல் மற்றும் கடை ஊழியர்கள் உடனிருந்தனர். அக்ஷய திருதியை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்களுக்கு சிறப்பான அன்னதானமும் வழங்கப்பட்டது.
வணக்கங்க. நான் என்னோடய பேர் கந்தசாமி. எங்கள் கடை நேம் சாய்ஸ் வேர்ல்டு ஜுவல்லரி. எங்கள் கடை வந்து கோயம்புத்தூர் ராஜா ஸ்ட்ரீட், உப்பாறை ஸ்ட்ரீட் கார்னரில் அமைஞ்சிருக்குங்க, ஈஸ்வரன் கோயில் பக்கத்தில். இது நாங்கள் காலையில் ஆறு மணிக்கு கடை ஓப்பன் பண்ணோங்க. ஆறு மணிலேருந்து ரெகுலராக கஸ்டமர்ஸ் வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி நல்லா ப்ரீ புக்கிங் பண்ணவங்க எல்லாருக்குமே நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி க முன்னிட்டு நாங்கள் சில்வர் காயின் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய சிறப்பு நகை வந்து நகாஸ் ஆன்டிக் ஜுவல்லரி. அது வந்து நாங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சிறப்பு ஜுவல் நகை வந்து ஒட்டியானம். எங்களுடைய சிறப்பு தயாரிப்பில் எங்களுடைய சொந்த தயாரிப்பு, நாங்களே மேக் பண்ணுற ஒர்க் வந்து இந்த நகாஸ் ஒட்டியானம். இதில் நாங்கள் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. நாங்கள் இதில் வந்து து மூன்று தலைமுறையாக இருக்கிறோம். இந்த ஷோ ஷோரூம் ஓப்பன் பண்ணி ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. ரொம்ப மக்களுடைய ஆதரவில் நல்லபடியாக நடத்திட்டு வரோம்.
எங்களுக்கு வர்ற கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த மாதிரி ஆன்டிக் ஜுவல்லரி, அப்புறம் மற்ற நார்மல் எல்லோ மற்ற எல்லா விதமான ஜுவல்லரியும் வந்து ஆன்லைனில் டிசைன் செலக்ட் பண்ணி எங்ககிட்ட செய்கிறதுக்கு கே கொடுப்பாங்க. அதில் அதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஷார்ட் டைமாக ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்குள்ளே கூட நாங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு எங்களால் எங்கள் டீம் இருக்காங்க. எங்கள் மேனுஃபேக்சரிங்கில் நாங்களே பண்ணுறதுனால அதை ஆன் டைமுக்கு நம்ம கொடுத்துட்றோம். அது போக எங்களுடைய லெஸ் வெயிட் ஜ செயின்ஸ், மோதிரம், இயரிங்ஸ் எல்லாமே வந்து சின்ன சின்ன ஜுவல்லேருந்து எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இன்றைக்கி அட்சய தேதிமா நாங்கள் வந்து காயின்ஸ் வந்து வெள்ளி காயின் வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்குறோம் வர எல்லா கஸ்டமருக்கும். அது இல்லாமல் எங்ககிட்ட வந்து சங்க தங்க நகை சேமிப்பு திட்டம் ஆயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மொபைல் ஆப் iOS and ஆண்ட்ராய்டில் ரெண்டுலேயுமே மொபைல் ஆப் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி அவங்க ஈஸியாக அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணி அதில் நம்ம ஒவ்வொரு மாதமும் கோல்டாக கன்வெர்ட் பண்ணி அதை டெய்லி ரேட் அப்டேட்ஸ்லேருந்து எல்லாமே அதில் அவங்க நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நகை சேமிப்பு திட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஷாக நம்ம கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதம் போனஸ் வரும். இல்லை கோல்டாக கன்வெர்ட் பண்ணி நம்ம மாதம் மாதம் தங்கமாக வர வச்சுக்கிற மாதிரியான ஸ்கீமும் இருக்குது. அது எது வேணுமோ அவங்க கஸ்டமைஸ் கஸ்டமர் ஆப்ஷனில் பண்ணிக்கலாம். இப்போ மற்ற ஷோரூமுக்கும் எங்களுடைய எங்ககிட்ட வாங்குறதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பவுனுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவாலேருந்து கண்டிப்பாக மிச்சப்படுத்தி மிச்சப்படுத்தலாம். ஏன்னா சேதாரத்துலேருந்து நாங்கள் ரொம்பவே மினிமம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால அதை வந்து ரொம்ப பெஸ்ட்டான மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அதேமாதிரி அந்த குவாலிட்டி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நைன்ட்டி டூ அப்படிங்கிறதுல தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம். ஊரில் பார்த்திங்கன்னா நிறைய நகைக்கடை இருக்கிறதுனால நம்ம விஸ்வகர்மா மக்களுக்கும் சரி நம்ம தொழிலாளர்கள் அனைவருக்கும் ஒரு தொழில் பூங்கா அமைச்சிருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய தொழிலாளியோட வாழ்வாதாரம் முன்னேறதுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு நான் கோரிக்கையாக அனைவருக்கும் அட்சய திருதி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.